தொடர்ச்சியாக வந்த அரசாங்கம் கல்முனை பிரதேச செயலகத்திற்கான வடக்கு பிரதேச செயலகத்திற்கான பிரதேச அதிகாரம் அனைத்தும் வழங்கப்பட்டும் தொடர்ச்சியாக பறிக்கப்பட்ட வரலாறு தான் இருந்து கொண்டு
அம்பாறை மாவட்ட தமிழ் பிரதேசங்களிலே
அம்பாறை மாவட்டத்திலே மூவினங்களுக்கும் உரிய அடையாளங்கள் அவர்களுடைய மதம் சார்ந்த இனம் சார்ந்த. ஆனால் அம்பாறை மாவட்டத்தில் தொடர்ச்சியாக வீரமலை மாத்திரமல்ல, காரைதீவு, கல்முனை பிரதேசத்திலே அந்த தொடர்ச்சியாக வந்த அரசாங்கம் கல்முனை பிரதேச செயலகத்திற்கான வடக்கு பிரதேச செயலகத்திற்கான பிரதேச அதிகாரம் அனைத்தும் வழங்கப்பட்டும் தொடர்ச்சியாக பறிக்கப்பட்ட வரலாறு தான் இருந்து கொண்டு வருகின்றது. உண்ணாவிரத போராட்டத்துக்கு பிற்பாடு அங்கு கணக்காளரை இடைநிறுத்தியிருந்தார்கள். அதே போன்று இப்போது பல்வேறு போராட்டம் செய்ததற்கு பிற்பாடு தற்போது அங்கு நடக்கக்கூடிய அபிவிருத்தி குழு கூட்டத்தையும் கல்முனை பிரதேச செயலகத்தோடு இணைத்து செய்வதற்கு முடிவெடுத்திருக்கின்றார்கள். தமிழர்களுக்கு அதிகாரம் பறிக்கப்பட்டு கொண்டே வருகின்றதை தவிர வழங்கப்பட்டு வராத காரணம்தான் நாங்கள் மாறி மாறி வருகின்ற அரசாங்கத்தோடு பயணிக்க முடியாத துப்பாக்கிய நிலையிலே அம்பாறை மாவட்ட தமிழர்களும் வடகிழக்கு தமிழர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பாக அபிவிருத்தி குழு கூட்டத்திலே அந்த முடிவை எடுக்கும் போது எங்களுடைய பிரதிநிதிகள் தடுத்ததாகவும் இப்போதும் தடுப்பதற்குரிய முயற்சி எடுத்து எங்களுடைய இருப்புகளையும் எங்களுடைய அதிகாரத்தையும் நாங்கள் பாதுகாக்கக்கூடிய அளவில் நாங்கள் முயற்சி எடுக்கலாம். அதற்கான ஒத்துழைப்பை இந்த அரசாங்கமும் தர வேண்டும். அவ்வாறு இந்த வடக்கு பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி குழு கூட்டம் பிரதே கல்முனை பிரதேச செயலகத்தில் நடத்துகின்ற ஏற்பாடுகள் நடைபெறுமாக இருந்தால் பாரியொரு போராட்டத்தையும் பாரியொரு எதிர்ப்பினையும் கல்முனை வாழ் தமிழர்களும் அம்பாறை வாழ் மாவட்ட தமிழர்களும் செய்வதன் செய்ய வேண்டிய ஒரு எங்களுடைய அம்பாறை மாவட்ட தமிழ் மக்களை ரோட்டுக்கு இழுத்து அவர்களை போராட்டம் செய்கின்ற செயற்பாட்டிற்கு தூண்டுகிறார்கள் என்பதைத்தான் நான் இந்த விடயத்தில் பார்க்கிறேன்.
அம்பாறை மாவட்ட தமிழ் பிரதேசங்களிலே எங்கு எது நடந்தாலும் முன்னுக்கு நிற்கக்கூடிய காணக்கூடிய ஒரு முகம்தான் திரு ஜெயசிறில் அவர்களின் முகம். அப்படி இருக்க அண்மையிலே சம்மாந்துறை பிரதேச செயலக பகுதிக்குட்பட்ட தனிப்பெரும் தமிழ் கிராமமான வீரமுனை கிராமத்திற்கென்று வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் ஒரு பேர்பலகை இட எத்தனித்த பொழுது அங்கு சிறு குழப்பம் வந்ததாக நாங்கள் ஊடகங்கள் வாயிலாக அறிகின்றோம். இன்னும் அந்த பேர்பலகை பொருத்தப்படவில்லை என்றும் அறிகின்றோம். இந்த விடயம் தொடர்பாக நீங்கள் அந்த இடத்துக்கு சென்றீர்களோ தெரியவில்லை. ஆனால் அந்த விடயம் தொடர்பாக நீங்கள் எந்த கோணத்தில் பார்க்கின்றீர்கள்?
குறிப்பாக எங்களுடைய அடையாளங்கள், எங்களுடைய சகோதர முஸ்லிம்களுடைய அடையாளங்கள், பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த சிங்களவர்களுடைய அடையாளங்கள், அம்பாறை மாவட்டத்திலே மூவினங்களுக்கு உரிய அடையாளங்கள், அவர்களுடைய மதம் சார்ந்த இனம் சார்ந்த அடையாளங்கள் இங்கு பரவலாக நிறுவப்பட்டு வருகின்றன. ஆனால் அம்பாறை மாவட்டத்தில் தொடர்ச்சியாக வீரமனை மாத்திரமல்ல, காரைதீவு, கல்முனை பிரதேசத்திலே அந்த பேர்பலகையில் இடுகின்ற அந்த செயற்பாட்டிலே அரசு அதிகாரத்தில் இருந்து அரசு அதிகாரத்தில் இருந்து பல தடுப்புகளை தடுத்து வருகின்றார்கள். அக்கரைப்பத்திலே ஒரு ஆர்டி அதிகாரி ஒருவர் இருந்தார். காரைதீவிலே நாங்கள் நல்லிணக்க அமைச்சர் கௌரவ மனோகணேசன் அவர்களுடைய நிதி பங்களிப்பிலே ஒரு வரவேற்பு கோபுரத்தை காரைதீவு தென்கோடியிலே அமைப்பதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். அதற்கு அத்தனை அனுமதிகளையும் நாங்கள் பெற்று வந்திருந்தோம். இருந்தாலும் சகல இனத்திலேயுமே இனவாதிகள், அதாவது மக்களை பிரித்தாளும் தந்திரவாயத்தை பயன்படுத்துகின்ற அரசியல்வாதிகளிலிருந்து தொடர்ச்சியாக இவ்வாறான விடயங்களை உங்களுக்கு தெரியும். அம்பாறை மாவட்டத்தில் பல்வேறு படுகொலைகளும் நடைபெற்றது. ஏனென்றால் அந்த பிரதேசத்தில் தமிழர்களுடைய அடையாளம் இருக்கக்கூடாது, ஆலயங்களுடைய ஒலிபெருக்கிகள், ஆலயங்களுடைய அந்த சைவ சமய பாட்டுகள் கேட்கக்கூடாது என்ற நிலைப்பாட்டுக்கு ஆலயங்களும் உடைக்கப்பட்டது. இது நான் சொல்லவில்லை, இது சான்றாக அம்பாறை மாவட்டத்தில் பதியப்பட்டிருக்கிறது. அதே ஒரு கோணத்தில் தான் நான் வீரமுனை வரவேற்பு கோபுரத்தையும் வரவேற்பு கோபுரம் தடுப்பையும் பார்க்கின்றேன். அதே போன்று வீரமுனைக்கான உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அந்த பிரதேசம் அழிக்கப்படப்பட்ட ஒரு சம்பவம் இங்கிருக்கின்றது. அதற்கு ஆலயத்திலே இரத்த களமாக, அதாவது பிணக்குமியலாக அங்கு பாடசாலையிலும் ஆலயத்திலும் இருந்த வரலாறு இருக்கின்றது. அதற்கான நீதிகளும் இதுவரைக்கும் கிடைக்கப்படவில்லை, செய்தவர்களுக்கு தண்டனையும் கிடைக்கப்படவில்லை. அதன் காரணமாக சில இன ரீதியான இனவாதிகள் வரவேற்பு கோபுரம் வந்தாலும் தடுக்கின்றார்கள். அதாவது ஆர்டிஏ ஆர்டிஏ அதாவது வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் பேர்பலகை இட வந்தாலும் தடுக்கின்றார்கள். ஏன் இந்த பேர்பலகை ஏனைய காலங்களில் விடப்படவில்லை என்றால் அந்த அதிகாரத்திலே சில அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கின்றவர்கள் இருந்தார்கள். அதற்கு சான்றாக சாட்சியாக நான் சில விடயத்தை கூறுகின்றேன். காரைதீவினை வரவேற்பு கோபுரம் அமைக்கின்றதே ஒருவர் கேட்டார், இதில் போக்குவரத்துக்கு வாரவர்கள் மோதி சென்று விடுவார்கள். அப்ப நான் கேட்டேன், ஒன்பது மீட்டருக்கே அனுமதி கொடுத்திருக்கின்றீர்கள் காரைதீவுக்கும் ஆஹ் சாய்ந்தமருதுக்கும் போனது. அதே போன்று அங்கு எங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய காரைதீவுக்கு நின்றவருக்கும் அந்த பேர்பலகையில் மூன்று நாலு இடத்தில் இடப்பட்டிருக்கு, அதில் மோத மாட்டார்கள். சம்மாந்துறையிலே மூன்று நாலு இடத்திலே செய்யப்பட்டிருக்கின்றது, அதிலேயும் மோத மாட்டார்கள். காரைதீவிலே மட்டும் அந்த கோபுரத்தை அமைத்தால் மாத்திரம்தான் அதிலே விபத்துகள் உள்ளாகும். அப்படி விபத்துகள் உள்ளாகுமா இருந்தால் நீங்கள் வருங்கள். ஆனால் இதற்கு என்ன ஆஹ் செயல்பாடு செய்ய போகின்றேன் என்று கேட்டேன். இல்லை, உங்களுக்கும் நாங்கள் தருகின்றோம் என்று அவர்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அதை தராமல் மறுத்திருந்தார்கள். இன்னும் அந்த விடயம் கிடப்பிலே கிடக்கின்றது. அதே போன்று வீரமன ஆலயம் தங்களுடைய ஆலயத்தினுடைய தங்களுடைய பிரதேசத்தை முன்னிட்டு அந்த கோபுரத்தை கொண்டு வந்தார்கள். அது உங்களுக்கு தெரியும். ரெண்டு இனங்களும் ஏதோ அந்த அடையாளத்தை இந்த கோபுரத்தை அமைத்தால் ஒரு இனத்தினுடைய தடை விழுந்துடும் என்ற நிலையிலே அந்த கோணத்தில் அதை பார்த்தார்கள். அதே போன்று நீங்கள் கடந்த காலங்களிலே வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் பேர்பலகை இடப்பட்ட பேர்களை எடுத்து பாருங்கள். குறிப்பாக மஜித்புரம், அதாவது சம்மாந்துறை பிரதேசத்தில் மக்கள் குடியிருப்பு இல்லாத பிரதேசத்திற்கும் அங்கு பேர்பலகை இடப்பட்டிருந்தது. ஆனால் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளிலே கடந்த காலம் கடந்த வாரம்தான் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பாடசாலை பவள விழா கொண்டாடப்பட்டது மல்லியத்தீவில். ஆனால் அதற்கு ஒரு வருடத்துக்கு முன் தான் அங்கு ஆர்டி வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் பேர்பலகை இடப்பட்டது. அந்த மக்களுடைய கோரிக்கைகள், அந்த கோரிக்கைகளை கடந்த காலத்திலே வீதி அபிவிருத்தி அதிகார சபையில் இருந்தவர்கள் மறுத்தார்கள். இன ரீதியாக பாகுபாடு பார்த்தார்கள். அதன் அடிப்படையிலே கருத்த பெயிண்டினால் நாங்கள் ஒரு பேர்பலகை மல்லியத்தீவு என்று விட்டிருந்தோம். அதற்கு பிற்பாடு சில சகல சமூகத்துக்கும் வேலை செய்யக்கூடிய வீதி அபிவிருத்தி அதிகார சபைகள் அந்த இடத்துக்கு வந்ததுக்கு பிற்பாடு அந்த வேட்பலகையை விட்டார்கள். இப்போதும் வீரமுனையிலே அதே கோணத்தில் தான் அந்த வேட்பலகையை வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஆஹ் விட்டிருக்கின்றது. அதே போன்று காடுதீவிலே எங்களுடைய மாவடிப்பள்ளி இருக்கின்றது. மாவடிப்பள்ளிக்கு நாங்கள் வேட்பலகை இடும் போது நாங்கள் எந்த தடுப்பையும் தடுக்கவில்லை. என்றால் அது வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய அதிகாரம். அந்த அதிகாரத்தினுடைய கை
இந்த இடத்திலே குறிப்பிட குறிப்பிடுவதற்கு மன்னிக்க வேண்டும். நீங்கள் ஒரு கௌரவ தவிசாளராக ஐந்து வருட காலம் காரைதீவிலே தொடர்ச்சியாக இருந்து வந்திருக்கின்றீர்கள். நான் கேட்பது என்னவென்றால், வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் வீதியிலே ஒரு பெயர் பலகை இட வருகின்ற பொழுது அதனை தடுப்பதற்கு பிரதேச சபைக்கு, உள்ளாட்சி சபைக்கு அதிகாரம் இருக்கின்றதா இல்லையா? அப்படி இல்லை என்று சொன்னால் சம்மாந்துறையிலே நடந்தது, அதைத்தான் கேட்கிறது.
குறிப்பாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் காரைதீவு பிரதேச சபைக்குள்ளே எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் நாங்கள் எந்த விதமான தடு தடுப்பதற்கு எங்களிடம் அதிகாரம் இல்லை. ஆனால் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய கால்வாயிலே மண்ணுகள் நிரப்பப்பட்டிருந்தால், நீர் வடிந்தோடாமல் இருந்தால், எங்களுடைய மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் நாங்கள் எழுத்து மூலம் அவர்களுக்கு சொல்லலாம், இதை தீவிரமாக செயல்பாட்டை செய்து எங்களுடைய மக்களினுடைய சுயமான வாழ்க்கைக்கு ஒத்துழைங்கள் என்று கேட்கலாமே தவிர இந்த காணி அகற்றுங்கள், இந்த காணை எது செய்யுங்கள் என்று நாங்கள் சொல்ல முடியாது. இப்போ இந்த இடத்திலேயே வீதி அதிகார சபையினுடைய காண் ஒன்று வருமா இருந்தால் அந்த காணை போடுங்கள் என்று சொல்லலாம். அதே போன்ற ஒரு ஊர் இருக்கின்றது என்றால் அந்த பேர்பறை ஒன்று அந்த ஊருக்காக இடுங்கள் என்று சொல்லலாமே தவிர அவர்கள் அந்த பேர்பறை இடுகின்ற நேரம் அதை தடுப்பதற்கோ அதற்கு தீர்மானம் நிறைவேற்றி அந்த சபையிலே அங்கீகாரம் கொடுப்பதற்கு உள்ளூராட்சி சபையில் அதிகாரம் இல்லை.
உண்மை. அப்படியாக இருந்தால் நீங்கள் கூறுவது போன்று பிரதேச சபைக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்றிருந்தால் அங்கு ஒரு மூன்று நான்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் தான் சென்று அதை தடுத்திருக்கின்றார்கள். எனவே அந்த இடத்திலே வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் அவர்களது கதையை கேட்டுவிட்டு வெளியே வந்திருக்கின்றார்கள். ஏன் அவர்கள் இதனை எங்களது ராஜகாரி, அதாவது அரச கடமைக்கு இடையூறு விளைவித்தார்கள் என்ற போர்வையிலே போலீசாரிடம் அதை முறையிட முடியாதா, நீதிமன்றத்துக்கு செல்ல முடியாதா என்றும் மக்கள் கேட்கின்றார்கள். இது பற்றி நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்?
குறிப்பாக அரச திணைக்கள தலைவர் தலைவராக இருக்கட்டும் அல்லது அதற்குரிய பொறுப்பு அதிகாரியாக இருக்கட்டும், அதாவது வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய அதிகாரி, அதாவது பொறுப்பதிகாரிக்கு வேட்பலகை இடுகின்ற நேரம் பிரதேச சபை உறுப்பினராக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அவை அமைச்சராக இருந்தாலும் சரி, அதை தடுப்பதற்கு எந்த அதிகாரமும் இல்லை. அதை தடுப்பதற்கு அந்த இடத்திலே வேட்பலகை போட வேண்டாம் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அந்த இடம் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கான உருத்தான சொந்தமான அதிகாரம் செய்கின்ற இடமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே வீதி அபிவிருத்தி அதிகார சபை முதலாவதாக போலீசாரிடம் உதவியை நாடி அந்த பேர்பலை ஏற்றிருக்க வேண்டும். அவ் அதை இடுகின்ற போது இந்த சட்டத்துக்கு முரணாக அரசு கடமையை செய்யாமல் அரச கடமைக்கு பங்கம் விளைவித்த என்ற குற்றச்சாட்டிலே போலீசிலே முறைப்பாடு செய்து நீதிமன்றம் வரைக்கும் சென்று அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து அதற்கான நஷ்டஈடுகளை பெறக்கூடிய சட்டம் வீதி அபிவிருத்தி அதிகார சபையிலே இருக்கின்றது. ஆகையால் அரசியல்வாதிகள் தீர்மானிக்கின்ற இடம்தான் அபிவிருத்தி குழு, டிசிசி மீட்டிங் அல்லது பிரதேச சபை ஒருங்கிணைப்பு குழு. அந்த இடத்திலே அந்த பிழையங்கள் பிழையாக இருந்தால் அந்த இடத்தில் தான் தீர்மானம் நிறைவேற்றி இவர்களுக்கு ஆலோசனை வழங்கி இந்த இடத்திலே இந்த பிரச்சனை இருக்கின்றவர்கள் என்ன பிளவு இருக்கின்றது என்பதை தெளிவாக சொல்ல வேண்டும். ஒரு இனத்திற்கு தமிழ் பிரதேசத்திலே தமிழர்கள் வாழ்கின்ற இடத்துக்கு பேர்பலகை போடக்கூடாது என்று தடுப்பது ஒரு நாகரிகமற்ற ஒரு முறையற்ற செயற்பாடாகத்தான் நான் கருதுகின்றேன். குறிப்பாக இதே பிரச்சனை கிராக்கணியிலே உங்களுக்கு தெரியும், ஆஹ் மிகவும் செழிந்து வாழ்ந்த பிரதேசத்திலே இப்ப குறி குறுகிய மக்கள் வாழ்கின்றார்கள். நான் பல தடவை வீதி அபிவிருத்தி அதிகார சபையிலே இருபது குடும்பம் இல்லாத இடத்திலே பேர்பலகை இட்டிருக்கின்றீர்கள், ஒரு குடும்பம் இருக்கின்ற இடத்திலே பேர்பலகை இட்டிருக்கின்றீர்கள். இந்த திராக்கை நீக்கி நீங்கள் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் ஒரு பேர்பலகை இடுங்கள் என்று கூறியிருக்கின்றேன். அதே போன்று அட்டாளச்சினை பிரதேச சபையினுடைய முன்னாள் தவிசாளரிடம் கூட நான் கூறியிருந்தேன், தமிழ் மக்கள் அட்டாளச்சினை பிரதேசத்திலே அவர்கள் மாத்திரம் தான் வாழ்கின்றார்கள் என்று. மீனோட கட்டு முற்று முட்டா முற்றுமுழுதாக ஒழிக்கப்பட்டிருக்கின்றது என்று உங்களுக்கு தெரியும். அம்பாறை மாவட்டத்தில் ஐம்பத்தி ரெண்டு கிராமங்கள் இருக்கின்றது என்று சிலர் மாறு கேட்டிருக்கிறார்கள். ஆனால் இருபத்தி ஒன்பது கிராமங்கள் தான் இப்போது இருக்கின்றது. கந்தம்பள்ளி, கணம்பள்ளி, புங்கம்பள்ளி, புட்டுவழி என்று ஆஹ் மீனோட கட்டு என்று பல பிரதேசங்கள், மாட்டுப்பள்ளி, இவ்வாறான பிரதேசத்திலே தமிழர்களுடைய அடையாளம் மருவி வருகின்றது. இந்த செயற்பாட்டை தொடர்ச்சியாக சில சில எல்லாரும் அல்ல, அல்லாத எல்லா மக்களையும் நான் கூறவில்லை, இந்த இதை வைத்து இந்த இனத்தை பேர் பலகையை வைத்து வர கோபுரத்தை வைத்து சில அதிகாரத்தில் தமிழர்கள் வரக்கூடாது என்று வைத்து சிலர் அரசியல் செய்கின்றார்கள். இந்த அரசாங்கம் அதற்கு முற்றுப்புள்ளி வைத்து வருவதை நான் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இந்த பேர்பலகை அடையாளம் இவ்வாறான விடயங்களிலே ஏன் இன்னும் பாரபட்சமாக இந்த அரசாங்கம் இருக்கின்றது என்பதை தான் மனவேதனையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
அப்படியாக இருந்தால் வீதி அபிவிருத்தி அதிகார சபை தவறளித்துள்ளது என்று கருதுகின்றீர்களா?
நிச்சயமாக அரசு அரசியல்வாதிகளுக்கு அடிபணிய வேண்டாம், மக்களுக்குரிய காரியங்களை செய்யுங்கள் என்று அரசாங்கம் சொல்லுகின்றது. சட்டம் அனைவருக்கும் சமமானது என்று சொல்லுகின்றது. அமைச்சராக இருக்கட்டும், முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கட்டும், அவர்களுக்கெல்லாம் சட்டம் சமமானாக இருக்குமாக இருந்தால் நீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு மாத்திரம் இது வேற ஜனாதிபதியா இருக்கின்றார், வேற சட்டத்திட்டங்களா இருக்கின்றது. ஆகையால் மக்களுக்கான சட்டம். அங்கு வீரமுனை என்ற ஒரு பழம்பெரும் கிராமம் இருக்கின்றது, அங்கு பல ஆலயங்கள் இருக்கின்றது, பல பாடசாலைகள் இருக்கின்றது, பல மைதானங்கள் இருக்கின்றது. அவ்வாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு முன்பதி காலத்திலே அந்த ஆண்டிய சந்தியில் இருந்துதான் சம்மாந்துறை காளி கோயில் வரைக்கும் பிரதான போக்குவரத்து வீதி இருந்தது. ஆனால் அந்த நேரத்திலே அந்த தமிழர்களுடைய வீதி போக்குவரத்தாக ஆஹ் வீரமுனை நகரமாக மாறக்கூடாது, அது கிராமமாக மாற்றப்பட வேண்டும் என்று சுத்தி வளைத்து அந்த பாதையை எடுக்கும் போது எங்களுடைய சில தமிழ் தலைமைகள் தட்டி கேட்டாலும் விடுதலை புலிகளினுடைய செயற்பாட்டாளர்கள் என்று கைது செய்யப்பட்டார்கள். விடுதலை புலிகளுடைய செயற்பாட்டாளர்கள் என்று அச்சுறுத்தப்பட்டார்கள். அந்த காலகட்டத்தில் இந்த விடயங்களை பேச மௌனமாக தமிழர்கள் இருந்த காரணத்தினால் இன்று வீரமுனை ஒரு சிறு சிறு கிராமமாக இருக்கின்றது. அருகாமையில் அந்த போக்குவரத்து வீதி என்பது நகரமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அதே தோணியில் தான் இன்று இந்த அதிகார அதிகாரத்தை பயன்படுத்தி முற்று முழுதாக உங்களுக்கு தெரியும், இந்த இங்கே இந்த அரசியலை பயன்படுத்தி தங்களுடைய இனங்களை வாழ வைக்க வேண்டும், தங்களுடைய இருப்புகளை பாதுகாருங்கள். நாங்கள் அதுக்கு ஓ எப்போதும் நாங்கள் தடையில்லை. ஆனால் எங்களுடைய மக்கள் வாழ்கின்ற எங்களுடைய மக்களையும் வாழ விடுங்கள். நீங்கள் தொடர்ச்சியாக இன்று இந்த இந்த அரசாங்கம் சரி சவரத்து சவரத்தோடும் வாழ முடியாமல் தமிழ் மக்களுக்கு தள்ளப்பட்டதற்குரிய காரணம் இவ்வாறான புறக்கணிப்பும் நில ஆக்கிரமிப்பும் எங்களுடைய இன சுத்தியரிப்பும் தான் இன்று நாங்கள் ஒரு ஒரு வெறுப்படைந்த இனமாக, அனைத்திலேயும் தோல்வியடைந்த இனமாக நாங்கள் இன்று இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்று நாங்கள் உங்களோடு சேர்ந்து வாழ விரும்புகின்றோம். பல அதாவது மறந்து விட்டோம், ஆனால் மன்னித்து விட்டோம், மறக்க மாட்டோம். வீரமுனை இனப்படுகொலையை கூட நாங்கள் என்ன சொல்கின்றோம்? உங்களை மன்னித்து விட்டோம், ஆனால் மறக்க மாட்டோம். ஏன் அந்த அவ்வாறான இரத்த களம் இருந்தது. அவ்வாறு வெந்த புண்ணில் வேலா வேல்பாய்ச்சியது போன்று வரவேற்பு கோபுரத்தை தடுக்கின்றீர்கள், அதே போன்று பேர்பலகையை தடுக்கின்றீர்கள். எவ்வாறு உங்களோடு வாழ முடியும்? ஆகையால் இப்போது வீரமுனை மக்கள் ஒரு சிறந்த முடிவை எடுத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக அரசு இதுக்கு அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும். எங்களுக்குரிய தனி நிலப்பரப்பு இருக்கின்றது, அங்கு நல்ல கூடுதலான மக்கள் தொகை இருக்கின்றது. ஆகையால் ஒன்று நாவிதம்பள்ளியோடு இந்த மக்கள் பிரிந்து செல்ல வேண்டும், அல்லாவிட்டால் தனி பிரதேச செயலகம் ஒன்று பிரதேச செயலகம் பிரதேச சபை அமைத்துக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் உங்களிடமிருந்து பிரிக்க விரும்பவில்லை. ஆனால் எங்களை அகற்றுகின்ற செயற்பாட்டிற்கு சில அரசியல் ஒரு சில அரசியல்வாதி, ஒரு சில இனவாதிகள், உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு எல்லா இனத்திலேயும் பயங்கரவாதிகள் இருக்கின்றார்கள், எல்லா இனத்திலையும் இருக்கின்றார்கள். அதே போன்று சில பயங்கரமான இந்த நல்லிணக்கத்தோடு சமூகங்கள் வாழ முடியாத சில இனவாதிகள் தான் இவ்வாறான செயற்பாடுகளை செய்து இரு இனங்களையும் ஒற்றுமையாக வாழ முடியாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
சரி, வீரமுனை ஆண்டி சந்தியிலே இந்த பிரச்சனை நடந்திருக்கின்றது. நான் கேட்கின்றேன், உங்களது இலங்கை தமிழரசு கட்சி சார்பிலே வீரமுனைக்கென்று ஒரு உறுப்பினர் இருக்கின்றார், பிரதேச உறுப்பினர். அவர் இதுவரைக்கும் இது தொடர்பாக வாய் திறந்ததாக இல்லை. அதுக்கு அப்பால் அண்மையிலே அம்பாறை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நடந்தது. அங்கு உங்கள் கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கவிஞர் கோடீஸ்வரன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார் என்பதை அறிய முடிந்தது. இந்த வேளையிலே இந்த விவகாரம் இது இரண்டு இனங்களுக்கும் இடையிலே இருக்கின்ற விவகாரம் போன்று சித்தரிக்கப்படுகின்றது. இந்த வேளையிலே இந்த உறுப்பினர் அல்லது அந்த பாராளுமன்ற உறுப்பினர் இந்த விடயத்தை மாவட்ட செயலகத்தில் அந்த இடம்பெற்ற அந்த கூட்டத்தில் அதனையே பிரஸ்தாபித்து அங்கு இந்த வீதி அதிகார சபையில் வந்திருப்பார்கள். அவர்களிடம் அதை பேசி ஏன் அதை சுமூகமாக தீர்க்க முடியாது என்று வினவுகின்றேன்.
குறிப்பாக அபிவிருத்தி குழு அம்பாறையினுடைய அரசு அதிபரின் தலைமையிலே நடக்கின்ற அபிவிருத்தி குழு கூட்டத்திலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கவிந்திர கோடீஸ்வரன் கலந்து கொண்டிருந்தார். அது மாத்திரமின்றி அந்த இடத்தில் பல தவிசாளர்களும் பல பிரதேசத்தினுடைய தவிசாளர்கள் கலந்து கொள்வார்கள். ஆனால் பிரதேச உறுப்பினர்கள் கலந்து கொள்வதில்லை. குறிப்பாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த விடயத்திலே இன நல்லுறவை பாதுகாக்கும் முகமாக அண்மையில் உங்களுக்கு தெரியும், ஆட்சி அமைக்கின்ற விடயங்களிலே ஆஹ் இரண்டு இனங்களையும் நாங்கள் தொடர்ச்சியாக பின்னி பிணைந்து வாழ வேண்டும் என்ற ஒரு நல்ல சிந்தனையோடு அவர் கூறியிருக்கின்றார். ஆஹ் தொலைபேசி ஊடாக இந்த விடயத்தை சுமூகமாக நாங்கள் முடித்துக் கொள்வோம் என்ற விடயத்தை கூறியதன் காரணமாகத்தான் அவர் இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே அந்த விடயத்தை பேசாமல் இருந்ததாக அவர் என்னோடு ஆஹ் நேரடியாக தொலைபேசி ஊடாக பேசியிருந்தார். ஆனால் ஆஹ் பிரதேச சபை உறுப்பினர் அவர்கள் தங்களுடைய kalmunai நெட்டுக்கும் அந்த ஒரு செய்தி தர வேண்டும், இந்த விடயம் வெளிக்கொண்டு வர வேண்டும் ஆஹ் என்ற விடயத்தையும் என்னோடு பேசியிருந்தார். நேரடியாகவும் ஆஹ் நான் வீரமுனை அந்த இடத்துக்கு சென்றிருந்தேன். ஆனால் அங்கு ஒரு வித்தியாசமான ஒரு கோணம் இருக்கு. குறிப்பாக கடந்த காலங்களிலே அங்கு இன ரீதியாக கொல்லப்பட்ட மக்களுடைய அஞ்சலி நிகழ்வு கூட செய்ய முடியாது. ஏனென்றால் கொன்றவர்கள் இருக்கின்றார்கள், கொன்றவர்களுடைய உறவினர்கள் சாட்சியாக இருக்கின்றார்கள். அப்படி இருந்த போதிலும் அந்த சாட்சியாக இருந்தவர்கள் இன்று அந்த அஞ்சலியை செலுத்த முடியாத ஒரு காலகட்டம் இருந்தது. ஆனால் இன்று அந்த அஞ்சலி செலுத்துவதற்குரிய காலகட்டம் வந்திருக்கின்றது. ஆகையால் அந்த பிரதேச சபை உறுப்பினர் இது தொடர்பாக நியாயமான விடயத்தை பேசியிருக்கின்றார். ஆனால் பேசினாலும் நியாயத்தை கேட்க போகின்றவர் ஒரு குற்றவாளியாக பார்க்கப்படுகின்றார். அஞ்சலி செலுத்துகின்றவர் இதை இனமுறுவலை ஏற்படுத்துகின்ற ஒரு சிந்தனையோடு பார்க்கின்ற சில இனவாதிகள் இருக்கின்றார். அந்த இடத்திலே ஒரே ஒரு உறுப்பினர் இருக்கின்றார், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர் இருக்கின்றார். இவர்களோடு சமாதான ரீதியாக அவர் அந்த பேசியிருக்கின்றார். அந்த பேச்சுக்கு ஒரு நல்ல விடயம் கிடைக்கப்பட அது கட்சிக்கும் அவர் அறிவித்திருக்கின்றார். இந்த விடயம் இப்படி எங்களை தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக நாங்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றோம், தொடர்ச்சியாக எங்களுடைய அடையாளங்கள் அளிக்கப்படுகின்றது, எங்களுடைய இருப்புகள் சுரண்டப்படுகின்றது, எங்களுடைய அதிகாரத்தினுடைய துஷ்பிரயோகம் நடக்கின்றது, எங்களுக்கான ஒரு ஒரு உரிமைகள் வழங்கப்படுகின்றது, பாரபட்சம் இருக்கின்ற விடயத்தை நிச்சயமாக எங்களுடைய உறுப்பினர் சொல்லியிருக்கின்றார். ஆனால் அவர் சொல்ல இல்லை இல்லை. அவர்கள் எல்லாம் பார்க்கின்ற ஒரே கிராமம் ஒரே பிரதேசத்தில் இருக்கின்றவர்கள் நாங்கள் நல்லிணக்கமாக நாங்கள் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனையோடு தான் இருக்கின்றார்களே தவிர வேறு ஒரு எண்ணம் இல்லை. இவங்களை போல ஒரு தீவிரவாதம் செய்யணும். அவங்களுடைய உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும், சமாந்தர பிரதேசத்தில் எத்தனை வரவேற்பு கோபுரம் அமைக்கப்பட்டிருக்கின்றது, எத்தனை பேர் பலகை இடப்பட்டிருக்கின்றது. அதாவது நெல்லிக்காடு என்ற பிரதேசத்துக்கு தமிழர்கள் வாழ்ந்த நெல்லிக்காட்டுக்கு என்ன பேர் வைக்கப்பட்டிருக்கின்றது தெரியும். ஆனால் தமிழர்கள் தடுக்கவில்லை. ஏன்னால் எங்களுடைய இனம் பயந்து பயந்து ஒடுங்கி ஒடுங்கி மீறி யாரும் கேட்டால் அவர் இனந்தெரியாதவரோடு கொல்லப்படுவார் அல்லது சிறை சிறைவசம் செல்வார். அப்படி இல்லவே என்றால் அவர் விடுதலை புலி என்று சொல்வார். இப்போது இந்த இன ரீதியான நடக்கின்ற பிரச்சனைக்கு குரல் கொடுத்தால், எங்களுடைய இனத்துக்காக குரல் கொடுத்தால் இணைவாதி என்ற பெயரை எங்களை சித்தரிப்பார்கள். உங்களுக்கு தெரியும், அண்மை காலமாக என்னை இனவாதி என்று சொல்கின்றார்கள். பரவாயில்லை, நான் என் இனத்துக்காக இனவாதியாக இருக்கின்றேன் தவிர இன்னொரு இனத்தை அழிக்கின்றதற்காக இன்னொரு இனத்தை பயத்திக் கொள்வதற்காக நான் இனவாதி அல்ல. எனது இனத்துக்காக நான் இனவாதியாக இருக்கின்றேன். ஏனென்றால் என்னுடைய இனம் என்னுடைய இருப்புகள் அழிக்கப்படுகின்ற நேரம், நான் ஒரு குரலாக ஒலிக்கின்ற நேரம் எனக்கு அவ்வாறான பேர் ஒன்று சூட்டப்படுகின்றது. ஏனென்றால் முதல் விடுதலை புலிகள் என்று சொல்வார்கள், விடுதலை புலிகளின் செயற்பாட்டாளர் என்று சொல்வார்கள். ஏனப்பா அரசாங்கத்தினால் இவர்களை வாயை மூடலாம் அல்லது சிறை சிறைக்கு போவதற்குரிய ஏற்பாடு பண்ணலாம். ஆனால் இப்போது இனவாதி, இவர் ஒரு இனவாதி, இனத்தை நல்லா அப்படி. ஆனால் அதை செய்கின்றது அனைத்தும் அந்த இனவாதிகள், இந்த இனத்தை பிளவுபடுத்துகின்றவர்கள் தான் அதை செய்கின்றது. ஆனால் நாங்கள் இன்றைய நல்லிணக்கத்தோடு தான் நாங்கள் வாழ்கின்றோம். நீங்கள் குறிப்பிட்டது போன்று அஞ்சு வருடமும் நான் மாவடிப்பள்ளி, மாளிகைக்காடு, சித்தானக்குட்டிபுரம், கண்ணைபுரம், காரணி இந்த அஞ்சு கிராமங்களை உள்ளடக்கிய பதினேழு கிராம சேவை பிரிவிலே அஞ்சு வருடமும் சரியான முறையிலே ஆட்சி செய்திருந்தோம். ஆனால் அரசியல் ரீதியாக என்னை குற்றவாளியாக்குவதற்கு பல முயற்சிகள் எடுத்திருந்தார்கள். என்னை இணைவாதியாக சித்தரித்தார்கள், ஆஹ் பல செயல்பாடுகளை முன்னெடுத்தார்கள். ஆனால் நாங்கள் தூய்மையான அரசியல் செய்கின்றோம். தூய்மையாக எங்களுடைய மக்கள் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு செயல்பாட்டை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோமே தவிர இன்னொரு இனத்துக்காகவோ இன்னொரு மதத்துக்காக எதிரானவர்கள் அல்ல. இந்த விடயங்களை செய்யாமல் எங்களையும் எங்களுடைய அடையாளத்தோடு வாழ வாழுவதற்கு விடுவதில் உங்களுக்கு என்ன ஆஹ் கஷ்டம் இருக்கின்றது? நாங்கள் வடக்கு கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் ஆஹ் எங்களுடைய உரிமையை முப்பத்தொன்பது இருபத்தொன்பதாயிரம் இருபத்தொன்பது கிராம சேவகர் முப்பத்தொன்பதாயிரம் மக்கள் இருக்கிற இடத்திலே அதிகாரம் கேட்டு நாங்கள் போராட்டம் செய்கின்றோம். அதை வழங்க வேண்டாம் என்று நீங்கள் போராட்டம் செய்கின்றீர்கள் என்றால் உங்களுடைய அஜெண்டாக்கள் என்ன? உங்களுடைய நிலைப்பாடு தான் என்ன? ஏன் நாங்கள் இந்த பிரதேசங்களில் வாழக்கூடாதா? இதை சிந்திக்க வேண்டியவர்கள் மக்கள்.
ஆம். அடுத்ததாக இன்னும் ஒரு எரியும் பிரச்சனை ஒன்றை வினாவலாம் என்று நினைக்கின்றேன். கல்வி தொடர்பானது. கடந்த காலங்களிலே கல்முனை மத்தி கல்வி வலயம் என்ற ஒரு கோரிக்கையும் எழுந்தது. கிழக்கு மாகாண சபையிலே உங்களது இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த கல்வி அமைச்சர் திரு தண்டாயுதபாணி அவர்கள் இருந்த காலகட்டம். அப்பொழுது பொத்துவில் நிலப்பரப்பிலே சற்று தொலைவில் இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கும் ஒரு வலயம் வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். ஆனால் அவ்வப்பொழுது அந்த கோரிக்கைகள் மாகாண சபையிலும் சரி, அங்கு பாராளுமன்றத்திலும் சரி, ஏன் அந்த அதற்குரிய கல்வி அமைச்சர் பிரதம மந்திரியிடமும் அது தொடர்பாக எல்லாம் பேசியிருந்தார்கள். எது எப்படி இருந்தாலும் அண்மையிலே பிரதம மந்திரி ஹரிணி அபேஸ் அபேசூரி அவர்களுடன் கலந்துரையாடியதன் பேரிலே பொத்துவில் தொடர்பாக வலயம் தொடர்பாக இப்பொழுது நிறைவு நிறைவேறுகின்ற ஒரு தருணம் இருக்கின்றது. இந்த வேளையிலே கல்முனை மத்தி தொடர்பாகவும் சிலர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே இன ரீதியாக எந்த பிரிப்பும் பிரிக்க முடியாது என்ற விடயமும் தெரிந்த விடயம். இந்த நிலையிலே பொத்துவில் பிரதேச வலய கல்வி அலுவலகம் அல்லது இங்கு கல்முனை மத்தி கல்வி பணிமனை தொடர்பாக உங்களது பார்வை எந்த அளவில் இருக்கின்றது?
குறிப்பாக கடந்த மாகாண சபை உறுப்பினராக இருந்த எங்களுடைய ராஜேஸ்வரன் அவர்கள் தொடர்ச்சியாக கல்முனை கல்வி நிலையம் மத்திக்கு கல்வி நிலையம் வேண்டும் என்று கேட்டிருந்தார். இது இன ரீதியாக கேட்கவில்லை, இன ரீதியாக கேட்கவில்லை. நாங்கள் ஒரு விடயத்தை கேட்டால் மாத்திரம் இன ரீதியாக கேட்கின்றோம் என்று கூறுகின்றார்கள். நாங்கள் இன ரீதியாக கேட்கவில்லை. நாங்கள் எங்களுடைய பிரதேசத்துக்குள்ளே தமிழர்கள் நிறைந்து வாழ்கின்றோம். இந்த நிறைந்து வாழ்கின்ற செறிந்து வாழ்கின்ற இந்த இடத்திலே அனைத்து வளங்களும் அனைத்து பாடசாலைகளும் இங்கே உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. ஆகையால் பொத்திவிலுக்கு ஒரு பிரதேச கல்வி வலயம் வழங்கப்பட வேண்டும் என்பதிலே நிச்சயமாக நானோ சரி எங்களுடைய கட்சியோ எதிர்ப்பதற்கு இல்லை.
அங்கு தூரம் இருக்கின்ற ஒரு காரணத்தை காட்டி பொத்துவிலுக்கு ஒரு கல்வி நிலையம் வேண்டும் என்றால் நிச்சயமாக அந்த மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அது உண்மையிலேயே அவங்களுடைய தனித்துவமான அல்லது அந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கான ஒரு கல்வி நிலையம். அதே போன்றுதான் நீங்கள் இன ரீதியாக கல்முனை மத்தியை பார்க்காமல் கல்முனை மத்தி கல்முனைக்கும் ஒரு மத்தியில் ஒரு கல்வி நிலையம் வழங்கப்பட வேண்டும். இதற்கு அத்தனை அத்தனை பொருத்தங்களும் இங்கு இருக்கின்றது. ஆகையால் இந்த அரசாங்கமும் கடந்த அரசாங்கங்கள் போலே அங்கால ஓடு கொடுத்தா இங்கால தகர, அங்கால இது பிஸ்கெட் கொடுத்தா இங்கால வேறொரு பிஸ்கெட்டை கொடுக்குற மாதிரி ஒரு செயல்பாட்டை செய்து வந்திருந்தார்கள். அதே மாதிரி இருக்காம உதாரணத்துக்கு கல்வி நிலையம் என்ற விடயத்திலே இதே இது எரிகின்ற பிரச்சனை மக்களுடைய கல்வி, கல்விக்கு எவ்வளவு முன்னு முன்னுதாரணம் கொடுக்க முடியுமோ அவ்வாறு தான் இந்த பிரதேசத்திலே ஒரு திணைக்கள தலைவர்கள் இருந்து பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய அதிகாரிகள் வர முடியும். அந்த அடிப்படையில் பொத்துவிலுக்கு வழங்கப்படுகின்றது செய்யப்பட்டதை நான் அவதானித்திருந்தேன். அதே போன்று நாங்களும் எங்களுடைய கல்வி மத்திக்கு கட்டாயம் கல்வி வலயம் ஒன்று வழங்கப்பட வேண்டும். அவர்களுக்கு வழங்கும் போது அதை இன இன ரீதியாக என்று பார்க்காமல் எவ்வாறு செய்கின்றீர்களோ அதே போன்றுதான் இங்கும் அதை வழங்க வேண்டும். நீங்கள் மக்களாக பாருங்கள், மக்கள் தொகையை பாருங்கள், மக்களுடைய பாடசாலையின் எண்ணிக்கையை பாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கையை பாருங்கள். அவ்வாறு பார்த்து கல்முனை மத்திக்கும் அந்த கல்வி வலயம் வழங்கப்பட வேண்டும். நிச்சயமாக எங்களுடைய கட்சியினரும் அதற்கான முடிவுகளை அதற்கான பரிந்துரைகளையும் முன்னெடுத்து வருகின்றார்.